பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நான் தான் Dhanalakshmiங்க. இத்தனை நாள் நான் வரவே இல்லைங்க லைவா. இன்னைக்கு தான் லைவ்ல வர்றேங்க. எப்படி இருக்குங்க சேலை ஜாக்கெட்டு நல்லா இருக்கா? இப்பதான் எடுத்தேங்க, தைச்சுங்க இந்த ஜாக்கெட்டு நல்லா இருக்கா இல்லையா கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேலைக்கு ஜாக்கெட் சூப்பரா இருக்கா? தனியாக பாருங்க. ஹாய் வாங்க, நான் தான் Dhanalakshmiங்க. எங்கள் சேனல் புதுசாகவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. எல்லாம் சாப்பிட்டாச்சுங்களா? நான் சாப்பிட்டாச்சுங்க. இன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்தேங்க. செஞ்சேரிமலை கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். அமாவாசைன்னு சொல்லி அமாவாசை கூட செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு போய் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு வந்தேங்க. அங்கே போய் வீடியோ எடுத்து போட்டேன். எல்லாம் பார்த்தீங்களா? எல்லாம் லைக் பண்ணீங்களா? பார்த்து எங்கள் வீடியோக்கெல்லாம் லைக் பண்ணுங்க. அப்புறம் அங்கே போயிட்டு வீட்டுக்கு 12 மணிக்கு வந்தேங்க. 9 மணிக்கு போயிட்டு 12 மணிக்கு வீட்டுக்கு வந்தேன். வந்ததுமே இங்கே எங்கள் ஊரில் மாரியத்தா கோயிலில் அங்கே பூசை, அங்கே போய் சாமி கும்பிட்டு அங்கே அன்னதானம் போட்டு அங்கேயே சாப்பிட்டோம் கோயில்லையே. ரெண்டு பக்கம் நல்லபடியாக சாமி கும்பிட்டேன். அன்னைக்கு தான் எனக்கு ரொம்ப மனசு நிம்மதியாக சந்தோஷமா இருக்குதுங்க. என்னன்னு தெரியல, சந்தோஷமா இருக்குது. வாங்க எங்கள் சேனலுக்கு புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உப்பசம் வெயில் காலம் வந்தாலே உப்பசம் பொருள், வீட்லயே இருக்க முடியறதில்ல. அப்புறம் வாங்க, சிவராத்திரிக்கு போயிருந்தேங்க. அங்கே கோயில் சிவச்சார்மலை கோயில் தான், சிவன் கோயில் தான். அங்கே போய் மனசார நம்ம சாமியை தான் நம்ம வேண்டணும்னு சொல்லி நான் எங்கேயும் வீடியோ எடுக்கலைங்க. சாமியை கும்பிட்டு அங்கேயே பரதநாட்டியம் எல்லாம் பார்த்தாங்க. பரதநாட்டியம் இருந்துச்சு, அப்புறம் பாட்டுகள்லாம் படித்தாங்க. அதெல்லாம் எடுக்கலைங்க வீடியோ. பேசிட்டீங்களா? சிட்டு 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 எங்க சிட்டு பாருங்க.
சிட்டுக்குள்ள வாரே. மணி 4:30 ஆச்சா? மணி 3:30யா? மணி 4:30 ஆச்சா? ஐயோ. இந்த சேலை எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேலை ஜாக்கெட் சூப்பராக இருக்கு என்னன்னு. காலையில் வேறு பிக்குதே. வாங்க, எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பொட்டு இந்த சந்தனம் எங்கள் வீட்டிலேருந்து வச்சுட்டு போனது. அதுக்கு கீழே இருக்க சந்தனம் செஞ்சேரி மாலையில் வச்சேன். அப்புறம் அந்த சந்தனத்துக்கு மேலே சந்தனம் இங்கே மாரியத்த கோயிலில் சந்தனம் வச்சு, அதுக்கு மேலே குங்குமம் வச்சேன். அதுக்கப்புறம் திருநீர் மாரியத்தா கோயிலில் திருநீர் வச்சு. ஹாய் வாங்க. லைக் ரொம்ப thanks. எல்லாம் நீங்களும் சாப்பிட்டாச்சா? பிரச்சனையா? நான் சாப்பிட்டாச்சு. ஃபேன் ஓடிட்டே இருக்கும். ஃபேன் சத்தம் கொஞ்சம் கேட்குது. எங்கள் வீட்டில் ஃபேன் இல்லைன்னா உட்காரவே முடியாது. புதுசாக வரையும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? வச்சுட்டீங்களா? சிட்டு வாடிங்க. ஃபேனை கத்து போயிடணும். வரமாட்டேங்கிற மாதிரி சிட்டு. சிட்டு சுப்புடு சுப்புடு சுப்புடு. லைவ் வந்து ஒரு 10 20 10 நாள் மேல இருக்கேன் லைவ் வந்தேன். லைவ் வரவே இல்லை. என்னங்க உடம்பு சரியில்லை, அப்புறம் சளி பிடிச்சிருச்சு. லைவ் வரல. இன்னைக்கு தான் ரொம்ப சந்தோஷமா இருந்தேனா, சரி லைவ் போடலாம், லைவ் வந்துட்டேங்க. தூக்கம் வருதா? எங்க சிட்டு தூக்கம் வருதா? படுத்துட்டோ தூங்குறான். இங்க பாருங்க சிட்டு. சிட்டு டே, அவங்களுக்கு அங்க பாரு. என்ன தூங்குறியா? நான் சரி தூங்கு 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 பாத்துக்கோ. எங்க சிட்டா தூங்குடா, தூங்கு தூங்கு தூங்கு, வாழ தூங்கு. சுட்டுக்குள்ள சுட்டுக்குள்ள நான் தூங்க பாருங்க. சிட்டு சிவா லைக் போட்டேன். ஆ ஆஹா ஹாய், வாங்க வாங்க. எங்கள் சேனல் புதுசாக வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, வாங்க. ஏய் ஏய் அடே கடிப்பியா கடிப்பியான்னு கேட்குற, கடிச்சியா அடிச்சு போடுவேன். ஏய் ஐயோ புரட்டுறடா. டேய் அடி வாங்க வச்சுட்டேங்கிட்ட. படுத்துக்கோ, அப்படி படுத்துக்கோ. எங்க சிட்டு பண்றது சரியான சேட் பண்றாரு. போய் அடுப்புக்கிட்ட சமையல் பண்ணும்போது அப்பா வந்து நின்றுக்குவா அடுப்புக்கிட்ட. அந்த சிலாப் மேலேயே நின்றுட்டு பார்த்துட்டே இருப்பாள் எங்க சிட்டு. போடா. அதான் எப்படி? டேய் போடா, அடிச்சு படுத்துட்டோ பாருங்க அவனுக்கு எப்படி என்ன. போடா, அடி வாங்க வெங்கிட்ட போடா மண்டையா. ஐயோ அவன் கடிச்சு கடிக்கல, கடிக்கு வந்தா. வாங்க. அப்புறங்க எங்க ரோசி கம்முன்னு படுத்திருக்கிறான். எங்க ரோஸ் பாவம் நம்ம சிவனேன்னு படுத்துட்டான். அவனே வெயிலுக்கு பொறுக்க முடியுது இல்லைங்க. அவுத்துட்டாலும் அங்க இங்க ஓடுற வேலை தான். அதனால கட்டி வச்சிருது. கட்டி வச்சு அந்த மண் இருக்கிற குழி படி படி குழி பறிச்சு அதுக்கப்புறம் படுக்கிறது. எங்க ரோசி ரோஸ் எப்படி பண்றாங்க?
சரிங்க, நாளைக்கு நான் லைவ் வர்றேங்க. சரிங்களா? நாங்கள் எல்லாம் வீடியோ போடுறோம். எங்கள் வீடியோக்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா? நானே நான் இருந்தால் நீ வந்தால் நீயா விழியாலே பூக்கள் மலர்க்கும். சிட்டு புள்ள. ஹாய் லைக் போட்டு விட்டேன். Thank you. அப்புறங்க இந்த சார்ஜ் போட்டுக்கலாம். கண் தேடும் வார்த்தை புரியவில்லை காத்திருந்தால். ஆனா இந்த சேலை கட்டுறதுக்கு நல்லா இருக்குங்க. என்ன இந்த முப்பது குளிருக்காக நல்லா இருக்கு கட்டுறதுக்கு, நல்லா குளிர் நல்லா தாங்கும். ஆனா இந்த முப்பது காலத்துக்கு இது இந்த சேலை கட்ட முடியாது. ஒரே வேக்குறதுல நல்லா இருக்கு. டேய் தள்ளி விட்டுறாதே, அது தள்ளுறான் பாத்தியா? சிட்டு அடிச்சு போடு சிட்டு. எடு கையை போட அந்த பக்கம். அடிச்ச பிடிச்சிட்டு என்கிட்ட. வாங்க எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரிங்க, நானும் போய் அப்புறமா நைட்டு வர்றேங்க. நைட்டு வர்றேன், இல்லை நாளைக்கு வர்றேங்க.